எனக்கு அப்ப பூட்டனும் இருக்கிறான். அதனால நம்ம வயது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த வயதா இருந்தாலும் ஆண்டவனை அறிந்து கொண்டு ஆண்டவனை எந்த வயதிலும் அறியலாம். ஆனா இளைஞர்களுக்கு அறிவது லேசு. எனக்கு பல பேரன் என்ன காரணம், எனக்கு பல இடையூறு வருது. இப்ப நான் ஊழியத்துக்கு வர முடியல, ஆண்டவனை குறித்து நான் அறிந்த காரியத்தை சொல்ல முடியல. நண்பர்கள் எனக்கு கேட்கிற போது எந்த மாதமா இருந்தாலும் மூணு மாதம் முன்னதாக எனக்கு அறிவித்து பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாவது வயதுக்கு உட்பட என்னை நீங்கள் அழைப்பீர்களானால் ஞாயிறு நீங்களாக மற்ற எந்த நாளிலும் உங்களோடு பேச வருகிறேன், நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி எழுதினேன். ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு கடை இருக்குது, வியாபாரம். எனக்கு ஒரே ஒரு சின்ன பையன் கடையிலிருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். என் மகனை ஒத்தில விட்டு எனக்கு எங்கேயும் போக முடியாது. இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மெட்ராஸ்ல சம்பள பணங்கள் பட்டுவாடா ஆகி எனக்கு வியாபாரம் நடக்கிற நாட்கள், கடன் வர செலவு உண்டு. அவன் ஒத்தில இருந்தா எவனாவது ஏமாத்திட்டு போயிடுவான். நான் கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறதுனால, கடவுளுடைய மகனா நான் இருக்கிறதுனால அந்த ஏமாத்துக்கார நாட்டில் சும்மா விட்டு போயிடுவானா? அதனால நான் அந்த தேதிக்குள்ள வர்றதில்லை. பதினஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இடையில ஒரு ஞாயிறு நீங்களாக நான் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போறதை தவறுறது இல்லை. அதனால அந்த நாள் நீங்களாக மற்ற நாட்களில் ஊழியத்துக்கு வரதுக்கு தயாரா இருக்கேன். இன்னும் நான் ரெடியா இருக்கிறேன். ஒருவேளை என் மகனுக்கு யாராவது உதவிக்கு ஒரு நல்ல மகன் கிடைப்பானா, நல்ல ஒரு பிள்ளைகள் வந்து வாய்ப்பாங்களான்னா, அதாவது அந்த கல்லாவை காத்துக்கிட்டு இருக்க ஒரு பிள்ளை வருமானா, நான் கண்டிப்பா முப்பது நாளும் ஆண்டவருக்காக ஒழிஞ்ச வீட்டை விட்டு வெள்ளிக்கிழமைக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு அந்த கிருபை தருவாரு, அதுக்காக நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளும் இப்ப என் வயதுல எல்லாருக்கும் வர முடியாது. இப்படி வச்சாலும் ஒவ்வொருத்தரும் உண்டு. மனைவி இருந்தா அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணும், பிள்ளைகள் இருந்தா பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணும். பேர் என் பேச்சு நான் வர்ற போது ரெண்டு வயது குழந்தை என்னை காலை பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டு, இப்பொழுது எனக்கு அதை தாங்க முடியல. அதனால நான் சொல்றேன், நான் இப்போ வம்புக்கா பேசல, என்னை போல தாத்தாவா இருக்கிறது தான் தெரியும் என்னுடைய உள்ள ஏன் கண்ணீர் விடுகிறது என்கிறது. இப்ப அந்த தாத்தா கிட்ட கதை சொல்லுவாரு. அந்த பேர குழந்தை காலை பிடிச்சுக்கிட்டு தாத்தா என்னை விட்டு போறியே கதறி அழிச்சுது. அந்த அழுகைக்கு மத்தியில தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். இந்த பாரம் இந்த இளம் பிள்ளைகளுக்கு இருக்காது.
தகப்பன் அழகுனா அந்த குழந்தைகள் நின்றுக்கிடும், தாய் அதட்டினா நிக்காது, தாத்தாவுக்கு அந்த குழந்தைய அதட்ட முடியாது, பேர குழந்தைய. இது என் வயதுல வந்த பேர குழந்தைகளை கண்டவங்களுக்கு தான் இந்த கண்ணீரும் இந்த அனுபவம் தெரியும். இங்க இருக்க பேர குழந்தைகளை கேட்டீங்கன்னா தெரியும். நீங்க போன உடனே பிள்ளை காலை கட்டி பிடிச்சுக்கிடும், தகப்பனையும் காலை கட்டி பிடிக்கும். ஆனா அந்த தகப்பன் வெளியே போகும்போது டே போடான்னா போயிடுவான். பேரன் அதை விட்டு வர முடியாது. அதனாலதான் சொல்றேன், இன்றைக்கே இந்த என் இளம் பிள்ளைகள், இந்த பேர பிள்ளைகள், இந்த பிள்ளைகளும் Quran ஐ நன்றாக ஆராய்ந்து, நான் உங்களை கிறிஸ்தவன் ஆயிடு அப்படின்னு சொல்லல, இந்த சத்தியத்தை சரியா அறிஞ்சுக்கிட்டு நீங்க நல்லா படிக்கணும். வசனங்களை சொன்னோம், Quran ல இருந்து தானே சொன்னேன், அதை அப்படி சொல்லுதானே ஆராய்ந்து பாருங்க. அந்த நிலையில கடவுளுக்குள்ள வாங்க. நான் இது ஒரு ஆராதனை ஸ்தலமாக ஆராய்தா சொல்லுகிற இடமாக நினைச்சுக்கிட்டு பேசுறேன் இப்போ. ஆனா நண்பர்கள் அந்த நிலையில பேசல. உங்களை யாரையும் Islam த்துக்குள்ள ஆழமா போன்னு சொல்லல இது வரைக்கும். கடவுளை குறித்தும் சொல்லல. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச காரியத்தை என் தம்பி ஹசன் குத்தூஸ் பிசாசினால நடத்தப்பட்டு சில வசனங்களை அவர் கொடுத்து அவருக்கு சொந்த ஞானத்துல பேசல. அவர் என் பிள்ளை, அவருக்கு ஞானம் இல்லை, கடவுளை குறித்த ஞானம் இல்லை. ஞானம் இருந்திருந்தால் கடவுளை குறித்து பேசியிருப்பார். அவருக்கு ஞானம் இல்லை, இளம் பிள்ளை, குழந்தை பிள்ளை, ஒன்பது வருஷம் அனுபவம் அவருக்கு. அவருக்கு முப்பத்தோரு வயது ஆயிருக்குது. இப்பொழுது அவர் ஒன்பது வயது குழந்தை. என் தம்பிக்கு இப்ப ஐம்பத்தி மூணு வயது ஆச்சு. இருபது வயதை கழிச்சுட்டா முப்பத்தி மூணு வயது ஆச்சு. முப்பது முப்பத்தி மூணு வயது நல்ல வாலிபன். அவர் என்னோட போராடி போராடி நல்ல ஊக்கத்துல வந்துட்டாரு. அவருக்குள்ள நேற்று பேசாதி பூந்துட்டுது, அதனால கருப்பு சட்டை போட்டாரு. அவங்க தாத்தா கண்டிருந்தா இவர் அந்த ஊர்லயே நம்ம அடிச்சு விரட்டிருப்பாரு. உண்மையா சத்தியமா சொல்றேன், உண்மையா சத்தியமா சொல்றேன். அவர் தாத்தா பார்த்திருந்தா அந்த ஊர்ல இல்லாம அவர் அடிச்சு விரட்டிருப்பாரு. கேளுங்க அவரை வேணாம், அந்த ஊர்ல இல்லாம அடிச்சு விரட்டிருப்பாரு அவங்க தாத்தா. அந்த தாத்தா அப்படியான ஆளு. கடவுளுக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு மனுஷன், பெரியவர். இவருக்கு குத்தூசுங்கிற பேர் அதுக்காக தான் விட்டாரு. கடவுளுடைய ஊழியக்காரன் ஆகணுக்கு தான் விட்டாரு. இப்ப ஒரு கடவுளுடைய ஊழியக்காரன் இல்லாம சாதின் ஊழியத்தை கொண்டு இப்ப சில காரியங்களை சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா வேதத்தில் பாதி வருஷத்தை வாசித்து பாதி கிணறை தாண்டி வைத்து முக்கால் கிணறு தாண்டி அவரை மூக்க உடச்சு வச்சிருக்க மாட்டார். இப்போ நான் தொடர்ந்து சொல்ல போறேன், அப்போ நீங்க கண்டுபிடிங்க. Jainul Abdeen சொந்த மூலையிலோ சொந்த அறிவிலோ சொந்த ஞானத்திலோ கடவுள் கொடுத்த காரியத்தை அறிந்தோ அவர் ஒன்றுமே சொல்லல. அவருக்கு குரு குட்டிச்சாத்தான் ஆகிய என்னுடைய ஹசன் குத்து தம்பிதான். அவருடைய ஞானம் உங்களை எல்லாருக்கும் கெடுக்க பார்த்தது. நான் இப்பொழுது இங்கே இல்லாதிருந்தால் உங்கள் அனைவரையும் இந்த கேட்டுக்குள்ளான பிசாசி மகனோடு கூட உங்களை போக வைத்திருப்பான்.
பிசாசான உங்களை விட்டுருக்க மாட்டான். அந்த கருப்பு துணியை போல உங்களை எல்லாரும் கருப்பாக்கி இருப்பான். முகமது கூட இந்த கருப்பு வெளியே எடுக்கப்பட்டது, பரிசுத்தமாகிய வெண்மை உன்னைய பிரவேசிக்கப்பட்டது. அவங்க தாத்தா அந்த வெண்மையில இருந்தார். அவருடைய உடையும் உள்ளமும் வெண்மையா இருந்தது. தம்பி இத்தனை காலம் உண்மையா தான் இருந்தாரு. நேற்று நம்ம புதுசா அந்த கருப்பு சட்டையை போட்டாரு. உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொன்னேன். அதனால தான் தம்பி மாதிரி எல்லாரும் இப்ப அந்த வசனத்தை பேசிட்டு இருந்தாங்க. நான் தொடர்றேன். இவைகளெல்லாம் நம்ம செய்யற காரணம் கிரியையினால வந்த பாவங்கள். இந்த பாவம் நமக்கு உண்டு, முன்பாவம் இருக்கிறது, பின்பாவம் உண்டு. அது ஒழியாது, சீக்கிரத்தை ஒழியாது. மரண பரியந்தமும் மனிதர்கள் எல்லாம் நித்தியத்தில் போகிற அந்த கால வரையிலும் பிசாசான இந்த பூமியிலிருந்து அதை ஆட்சி பண்ண முடியாது. அவன் ஆளுகைக்குள்ள இப்போ ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது கடவுளால. அவன் அதை செய்துக்கிட்டு தான் இருப்பான். அந்த பிசாசான வென்று நம்ம வெளியே வரணும், அவ்வளவுதான். அடுத்த அடுத்த சப்ஜெக்ட்ல போறேன். தம்பி சொன்னாரு, வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பத்தி சொன்னாரு. வாசிங்க யாராவது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு ரெண்டு. பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை சொன்னாரு. நான் இன்றைக்கு பூர்ண உரிமை பெற்றிருக்கிறேன் பைபிள்ல இருந்து சொல்றதுக்கு. அதனால பைபிள்ல இருந்து பேசுறேன். அது என்ன சொல்லிருக்குன்னு பாருங்க.
பன்னெண்டு ரெண்டா.
ஆமா,
அவள் கர்ப்ப கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள்.
ஆ தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது.
அடையாளம் இது நிகழ்ந்ததல்ல, பூமியிலே நிகழ்ந்த ஒன்றல்ல. என்னது? வேறொரு அடையாளம் திரும்பவும் காணப்பட்டதை சொல்லுங்க, வாசிங்க.
ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய
ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலையின் மேல் ஏழு முடிகளையும் உடைய
சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது.
சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. இது வரப்போற காலத்துல ஈசா நபிக்கு முன்னதாக அவன் பேர் என்ன? சாத்தான் ஒரு பேர் சொல்லப்பட்டிருக்குது. தம்பி சொல்லுங்க ஐயா, சைத்தான் பேர் என்ன? வரப்போகிற இப்லீஸ் இல்ல, தஜ்ஜால். ஈசாவுக்கு முன்னதாக தஜ்ஜால்ங்கிற ஒரு வாய வரப்போறான். அவன் வரும்போது அந்த சர்ப்பமான அவன் தான் மிருகம் என்று சொல்லப்பட்டிருக்குது Quran ல, Hadhees ல சொல்லப்பட்டிருக்குது. மிருகம் புறப்பட்டு வரும் சொல்லி அதே காரியத்தை வெளிப்படுத்துற கடலில் இருந்து அந்த மிருகம் புறப்பட்டு வரணும்னு சொல்லப்பட்டிருக்குது. நான் இப்ப வசனத்துக்குள்ள போல உங்களுக்கு அந்த நேரம் கடந்து சீக்கிரம் முடிக்கிறதுக்காக பாக்குறேன். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு ரெண்டு வாசிங்க. பன்னிரெண்டு ரெண்டு வாசிடுவாங்க. வெளிப்படுத்தல்
அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள்.
அலறினால்
அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது.
வேறொரு அடையாளம் காணப்பட்டது.
ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது.
ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது.
அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களின் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து
அதன் வால் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களின் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து
அவைகளை பூமியில் விழத் தள்ளிற்று.
அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று.
பாத்தீங்க,
பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ
பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது.
பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது.
பாத்தீங்கன்னா
சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள்.
சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள்.
அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்தினிடத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவனுடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த பிள்ளையை குறித்து நான் இப்ப உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அந்த பிள்ளை சிங்காசனத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த ஆண் பிள்ளை சிங்காசனத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது இன்றைக்கு நடக்கிற காரியம் இல்லை. யோவ திவ்ய யோவானாகிய பரிசுத்தவானுக்கு கடவுள் அவனுக்கு தரிசனத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். தஜ்ஜால்.